ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் சினிமா பற்றிய பல்வேறு விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக பழைய திரைப்படங்களுடைய டீகோடிங் வந்து பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு ஒரு ஆலோசனை இடையில நம்ம மலையாளம், கன்னடம், தெலுங்கு இந்த மாதிரியான மொழிகளில் இருக்கக்கூடிய பழைய திரைப்படங்களையும் நம்ம டீகோடிங் பண்ணால் என்ன, நல்ல திரைப்படங்களை பற்றி பேசலாமே அப்படின்னு சொல்லி ஆலோசனை வந்தது. ஆமாம், சரிதானே பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் முதன் முதலாக ஒரு மலையாள திரைப்படத்தை வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி வந்து நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். அது வந்து ஆத்மகதா அப்படிங்கிற ஒரு திரைப்படம். நடிகரும் இயக்குனருமான sreenivasan அவர்கள் வந்து நடித்து சிறப்பான வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம் அந்த திரைப்படம். sreenivasan சாரை பொறுத்தளவில் அவர் ஒரு சிறந்த இயக்குனர். அது மட்டும் இல்லை, அருமையான ஒரு நடிகர். அவர் ஏற்றிருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் வந்து வெகுளியாக பல விஷயங்களை வந்து அவர் வழக்கமாகவே செய்வார். அது நமக்கு சிறப்பான ஒரு நகைச்சுவையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நடிகர். அவரை வந்து தமிழில் வந்து நம்ம பாக்யராஜ் சாரோட வந்து ஒப்பிடலாம். அப்படிப்பட்ட திறமையான ஒரு நபரும் இயக்குனரும். ஆத்மகதா அப்படிங்கிற படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறப்பான படம். எனக்கு எப்போவெல்லாம் மனம் சங்கடப்படுதோ வருத்தப்படுதோ அப்போதெல்லாம் நான் வந்து பல நேரங்கள்லையும் பார்க்கக்கூடிய இந்த திரைப்படம். 2010 பிரேம்லால் அப்படிங்கிறவர் தான் இந்த திரைப்படத்தை வந்து இயக்குனார். இந்த திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரங்களில் வந்து sreenivasan சாரோட சேர்ந்து ஜெகதி ஸ்ரீகுமார் வந்து நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படம் இந்த கண் பார்வை குறையுள்ள நபர்களை பற்றி பேசக்கூடிய ஒரு திரைப்படம். தமிழ்லையும் சரி மலையாளத்துலையும் சரி நிறைய சினிமாக்கள் வந்து இந்த பார்வை குறைபாடு உள்ளவங்க, பார்வையற்றவங்களை பற்றி வந்து வந்திருக்கு. ஆனாலும் இந்த திரைப்படம் ஏன் நெஞ்சுக்கு நெருக்கமாக இருக்குன்னா, அது ரொம்ப ஆழமாக அவங்க இந்த வாழ்க்கையை வந்து எப்படி எதிர்கொள்கிறார் இந்த கதாபாத்திரம் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த திரைப்படம் வந்து பேசுது. இதில் எடுத்த எடுப்புல முதல் காட்சியிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு இருப்பாங்க. இவர் வந்து அதில் நின்றுட்டு இந்த அருகில் நிற்கக்கூடிய ஆள்கிட்ட வந்து கேட்பாரு, இது நீலம் அல்லியோ, இது பச்சை அல்லியோ, இது சிகப்பு அல்லியோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருப்பார். ஒவ்வொரு நிறம் வானத்தில் வந்து வெடிக்கும் போது கேட்டுட்டே இருப்பார். ஒன்று ரெண்டு தவறாக வரும், அப்புறம் வந்து கணக்காக வரும். இவர் இந்த திரைப்படத்தில் சொல்கிற மாதிரி வாழ்க்கைங்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு கணக்கு. 3 அடி எடுத்து வச்சா கட்டளைப்படி, 10 அடி எடுத்து வச்சா உள்ளி வதக்கி வச்ச சோறு அப்படிங்கிற வசனம் எல்லாம் இந்த திரைப்படத்தில் வரும். அந்த மாதிரியான நெகிழ்ச்சியான நிறைய சீன்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து இருக்குது. அப்புறம் வந்து அங்கே ஒரு சாமியார் இருப்பார், அவர் தான் ஜெகதீஷ் ஸ்ரீகுமார். அது ஒரு என்ன கிறிஸ்தவ சர்ச்சு, அந்த சர்ச்சை ஒட்டி தான் இவருடைய வாழ்க்கையை வந்து நடக்கும். இவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு மெழுகுத்திரி செய்யக்கூடிய ஒரு கம்பெனியில் இதை இவர் மாதிரி பாதிக்கப்பட்ட பல நபர்களும் அங்கே வந்து வேலை பார்ப்பாங்க. கை கொஞ்சம் ஊனமாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், இந்த மாதிரியான வயோதிகர்கள், ஆதரவு இல்லாதவங்க, இப்படிப்பட்டவங்களெல்லாம் வேலை செய்யக்கூடிய ஒரு மெழுகுதிரி தயாரிக்கக்கூடிய கம்பெனி. அந்த கம்பெனியில் தான் இவர் வந்து அன்றாட வேலைகளை வந்து பார்த்துட்டு இருப்பார். இது வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சினுடைய கண்ட்ரோலில் இருக்கும். அங்கே இருக்கிறவர் வந்து ஒரு பாதிரியார், அவர் தான் வந்து ஜெகதீஷ் ஸ்ரீகுமார். அப்போ அவரோடையும் இவர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருப்பார். ஒரு சீனில் பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்ன டிவி இருக்கும், இவர் வந்து கப்பியார், கப்பியார்னா அந்த மணி அடிக்கக்கூடியவர் வந்து பக்கத்தில் நிற்பார். இவருக்கு என்ன வேலைன்னா, அந்த கேசட்டுகள் போட்டு முன்னால் நம்ம பார்ப்போம்ல சினிமா, அந்த மாதிரி போட்டு எந்தெந்த சினிமா பார்க்கலாம், எந்தெந்த சினிமா நல்ல சினிமா அப்படிங்கிறத வந்து சாமியாருக்கு சொல்லி அந்த கேசட்டுகளை மட்டும் எடுத்து சாமியார்கிட்ட வந்து கொடுக்கக்கூடிய வேலை அது. அப்போ வந்து ஒரு கேசட்டை போட்டு ஒரு ஆங்கில படம் வந்து ஓடிட்டு இருக்கும். ஆங்கில படத்தில் வந்து ஒரு கிஸ்ஸிங் சீன் வரும். அப்போ கப்பியார் வந்து பக்கத்தில் நிற்பார், அந்த மணி அடிக்கக்கூடியவர் வந்து பக்கத்தில் நிற்பார். இவர் அந்த ஓசையை வந்து கேட்ட உடனே கிஸ்ஸிங்கா அல்லையோ உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய மணி அடிக்கிறவர் சொல்லுவார், அத்திர வலியே கிஸ்ஸிங் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே இவர் வந்து இந்த கிஸ்ஸிங் வந்து கொஞ்சம் ஆழமாக போகும். ஆழமாக போன உடனே வந்து அடுத்த சீன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கதவு மூடக்கூடிய சத்தம் கேட்கும். சத்தம் கேட்ட உடனே இவர் sreenivasan கேட்பாரு, கதவு அடிക്കുന്ന சத்தமான அல்லே? உடனே இவர் சொல்றாரு, இல்ல அத்தரைக்கு வலுதாயிட்டு அடைச்சிட்டு இல்ல அப்படின்னு சொல்லி இவர் சொல்லுவார். உடனே இது sreenivasan என்ன சொல்லுவார்னா, அது டிவி ஆஃப் பண்ணி கேசட் எடு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்படி அந்த கேட்கும் திறனை வச்சு இவங்க என்னதெல்லாம் இது பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த வச்சு தான் இந்த கதை வந்து நகரும். இவருக்கு வந்து இடையில வந்து ஒரு காதல் வரும். இந்த இவர் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து இவருக்கு ஒரு காதல் வந்து மலரும். அப்போ ஏற்கனவே வந்து இன்னொரு அனாதை ஆசிரமத்தில் வளரக்கூடிய ஒருத்தவங்க, அவங்களுடைய பேர் வந்து மேரிக்குட்டி. அந்த மேரிக்குட்டியை வந்து இந்த ஆசிரமத்திலேருந்து இங்கே கொண்டு வந்து விடுவாங்க. இந்த மேரிக்குட்டியை சின்ன வயசுலேயே ஒரு சிஸ்டர் தான் அங்கே கவனித்து வளர்த்துட்டு வருவாங்க. அந்த சிஸ்டர் வந்து இறந்து போன பிறகு இந்த மேரிக்குட்டிக்கு வந்து ரொம்ப மன வருத்தமாக அழுதுகிட்டே வந்து இருப்பாங்க. இதை பார்த்த இந்த சிஸ்டர்ஸ் வந்து சரி இந்த மேரிக்குட்டியை எங்கேயாவது கொஞ்ச நாளைக்கு மாற்றி விட்டாச்சுன்னு சொன்னால் அது ஒரு மனநிலை மாற்றம் வரும் அப்படிங்கிறதுனால இங்கே கொண்டு வந்து விடுவாங்க. இங்கே கொண்டு வந்து விடுறதுல வந்து இந்த ஸ்ரீனிவாசனுக்கும் மேரிக்குட்டிக்கும் வந்து ஒரு காதல் மலருது. இதை வந்து ரொம்ப அற்புதமாக வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மேரிக்குட்டி அணிஞ்சிருக்கக்கூடிய இந்த கால் கொலுசு ஓசை கேட்கறது, மேரிக்குட்டி பேசக்கூடியது, அந்த மேரிக்குட்டிக்கு வந்து sreenivasan வந்து அந்த மெழுகுத்திரி எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லி கொடுக்கறது, இதெல்லாமே ரொம்ப ரசனையாக இருக்கும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேரிக்குட்டி அந்த வரக்கூடிய வழியில வந்து sreenivasan வந்து கண்ணு தெரியாத sreenivasan வந்து காத்திருப்பார் அப்படிங்கிற சீன் எல்லாம் இதுல வரும். எல்லாமே ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு காட்சிகளாக வந்து இருக்கும். அந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா அந்த ஆலையில் அந்த மெழுகுதிரி செய்யக்கூடிய இடத்துல அந்த காலையில் வந்து மேரிக்குட்டி வருவாப்புல. இவர் வந்து வெயிட் பண்ணி நிற்பார். sreenivasan வந்து உள்ளால வந்து நிற்பார். அப்போ இவர் வந்து முன்கூட்டி வந்தது வந்து யாருக்குமே தெரியவும் கூடாது, எதுக்காக வந்தான்னு சொல்லி சக பணியாளர்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து இவர் சொல்லுவார், கூட வேலை பார்க்குறவர் இப்போதான் வெளியே போனாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவங்க வந்து இதெல்லாம் நோட்டம் போடுவாங்க. அப்போ வந்து ஏதோ இதில் ஒரு கணக்கு இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அச்சை வந்து மேரிக்குட்டி வந்து திறப்பாங்க. வேலை செய்கிறதுக்காக திறக்கும்போது உள்ளால வந்து செண்பக பூ வந்து இருக்கும். அந்த செண்பக பூவை எடுத்து அப்படியே முகர்றது, இந்த காட்சியெல்லாம் வந்து ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாகவும் இருக்கும். இந்த காதலை வந்து இவர் எப்படி சொல்றாரு அப்படிங்கிறது மற்றவங்க எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, பார்த்துட்டு சிரிப்பாங்க. இவருக்கு வந்து வெக்கம் வர்றது, இவர் எப்படி அதை இது பண்றது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அற்புதமான நடிப்பு, ரொம்ப அழகான நடிப்பாகவும் இந்த காட்சி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி அந்த மெழுகுத்திரி செய்யும்போது அந்த மெழுகுத்திரி முதல்ல வந்து செய்கிறத வந்து இவர் sreenivasan காட்டி கொடுப்பார். அதாவது கண்ணு தெரியாமல் இருந்தாலும் அவர் எப்படி மெழுகுத்திரி எல்லாம் செய்கிறாரு, அந்த மெழுகை எல்லாம் எப்படி எடுத்து ஊத்துறாரு அப்படிங்கிறதெல்லாம் நல்ல அழகாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து மேரிக்குட்டிக்கு வந்து sreenivasan வந்து சொல்லிக் கொடுப்பாரு. சொல்லி கொடுக்கும்போது முதல்ல வந்து ஊற்றும் போது மேரிக்குட்டியினுடைய கையில் வந்து அந்த மெழுகுத்திரி சொட்டு வந்து பற்றும். அதில் வந்து இவர் பதறக்கூடியது இதெல்லாமே வந்து ரொம்ப நெகிழ்ச்சியான காட்சிகளாக இருக்கும். அப்புறம் வந்து பேசி இந்த சாமியாரும் அந்த ஆசிரமத்தில் பேசி இந்த மேரிக்குட்டிக்கும் கொச்சுங்கிற sreenivasan, sreenivasanுடைய கதாபாத்திரத்தினுடைய பேர் வந்து கொச்சு, அந்த கொச்சுக்கும் வந்து திருமணம் பண்ணி வைப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்கும். அந்த பெண் குழந்தைக்கு லில்லி அப்படின்னு சொல்லி பேர் வைப்பாங்க. இதெல்லாமே சூப்பராக அழகாக இருக்கும். இந்த இடைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து sreenivasanுடைய வாழ்க்கையில் ஒரு துன்பம் வந்து சேரும். ஏற்கனவே வந்து இவருக்கு எப்படி வந்து இந்த பார்வை இழப்பு ஏற்பட்டது அப்படிங்கிற காட்சிகளை எல்லாம் வந்து காட்டுவாங்க. இவர் ஒரு 13 வயசில் வந்து பள்ளிக்கூடம் போயிட்டுருக்கிறாரு. பள்ளிக்கூடம் போகும்போது இந்த கேரளா தானே, கேரளா மலையோர பகுதிகளில் வந்து முன்னால் நக்சல்பாரி இயக்கங்கள்லாம் பிரபலமாக இருந்தது. அங்கே அந்த அமைப்புகளில் இருக்கிறவங்க வந்து ஒளிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை, போலீஸ்காரங்க வந்து அவங்கள வந்து தேடுவாங்க. அப்படிப்பட்ட காட்சிகள்லாம் வரும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் sreenivasan பையன் வந்து போயிட்டுருப்பான். போயிட்டு இருக்கும்போது அந்த நக்சல்பாரி அமைப்பு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பேனரை பிடிச்சு போயிட்டு இருப்பாங்க. அரசாங்கத்துக்கு எதிரான அந்த கோஷங்களை எல்லாம் எழுப்பிட்டு வந்து போயிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கழிஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் வண்டி வரும், விரட்டி அடித்து கையில் கிடச்சவங்களை எல்லாம் பிடிப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து இவனுடைய அப்பாவையும் வந்து அந்த இடத்துல வந்து பிடிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து அவனுடைய அப்பாவை வந்து பிடிப்பாங்க. இவனுடைய அப்பாவை பிடிக்கக்கூடிய விஷயம் வந்து இவனுக்கு தெரியாது. இவன் பள்ளிக்கூடத்தில் வரும்போது வந்து சக மாணவர்கள் வந்து இவன்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லுவாங்க, டேய் உன்னுடைய அப்பாவையும் வந்து போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க, நீ போய் சொன்னேன்னா போலீஸ்காரங்க விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பசங்க எல்லாம் பேசுவாங்க. அப்போ இந்த பையன் வந்து ஓடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவான். போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து இந்த போலீஸ்காரங்கிட்ட வந்து விஷயத்த சொல்லுவான். விஷயத்த சொன்னோன்னா நீ யாருன்னு பாரு, உன்னுடைய அப்பா யாருன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இவன் காட்டி கொடுப்பான். காட்டி கொடுத்தோன்னா வந்து அவனுடைய அப்பாவை வந்து போலீஸ்காரங்க விட்டுருவாங்க, இது உண்மைதான் அப்படிங்கிறத. ஏன்னா அவர் பார்க்குறதுக்கே ரொம்ப வறியவரான ஒரு நிலையில இருப்பார். பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரியும் நம்ம தவறாக தான் பிடிச்சிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். அந்த ஸ்ரீனிவாசனுடைய அப்பா விட்டுருவாங்க. ஸ்ரீனிவாசனுடைய அப்பா இந்த சந்தோஷத்துல வந்து தன்னுடைய பையனுக்கு வந்து இந்த ஆரஞ்சு மிட்டாய்கள் வந்து வாங்கி கொடுப்பார். கலர் கலராக இருக்கும், பச்சை கலரு, சிவப்பு கலர், மஞ்சள் கலர், இப்படி பல நிறங்களில் வந்து அந்த ஆரஞ்சு மிட்டாய் இருக்கும். sreenivasan தன்னுடைய கதையை வந்து இந்த சாமியார்ட்ட, அந்த கோயிலில் வரக்கூடிய இன்னொரு சாமியார்ட்ட இந்த கதைகளை வந்து சொல்லிட்டு இருப்பார். சொல்லிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்வார்னா, நான் கடைசியாக பார்த்த நிறம் வந்து அந்த ஆரஞ்சு மிட்டாய் தான். அந்த ஆரஞ்சு மிட்டாயை பார்த்துட்டு இருக்கும்போது தான் என்னுடைய பார்க்கும் திறன் வந்து மாறுச்சு. நான் கடைசியாக பார்த்த நிறம் வந்து அதுதான். நான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நிறங்கள் எல்லாமே எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறத வந்து sreenivasan வந்து சொல்லியிருப்பார். அந்த காட்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையாக இருக்கும். அந்த மிட்டாயினுடைய நிறங்கள் எல்லாம் அப்படியே அப்படியே மாறும், திருப்பி வரும், மாறும், அப்படி திருப்பி வரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய பார்வை வந்து சில நாட்களில் வந்து பார்வை வந்து முழுமையாக வந்து பாதிக்கப்படும். இதை வந்து அழகாக வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இது ஒரு குறைபாடு. இது என்ன நோயின்னு தெரியல, அந்த திரைப்படத்தில் வந்து இது என்ன நோய் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸ்ரீனிவாசனுக்கு திருமணமாகி குழந்தை பிறந்த பிறகு இந்த மெழுகுத்திரி செய்யக்கூடிய இடத்துக்கு நடந்தே வருவாங்க, டெய்லி நடந்து வருவாங்க. அப்படி வரக்கூடிய இடத்துல ஒரு நாள் வந்து இந்த தண்ணி பிடிக்கிறதுக்காக கிராஸ் பண்ணும்போது இந்த ஸ்ரீனிவாசனுடைய மனைவி வந்து ஒரு வண்டியில் அடிபட்டு இறந்து போவாங்க. ரொம்ப துயரமான சம்பவமாக இருக்கும். அப்புறம் கஷ்டப்பட்டு இந்த குழந்தைய வந்து sreenivasan வந்து வளர்ப்பார். அது வரைக்கும் ஸ்ரீனிவாசனுடைய வீட்டில் வந்து லைட் இருக்காது. ஏன்னா லைட்டு எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தான் ஸ்ரீனிவாசனுடைய நிலைப்பாடு. ஏன்னா நமக்கு கண்ணு தெரியாது, லைட்டு இருந்தாலும் ஒன்று தான், இல்லாமல் இருந்தாலும் ஒன்று தான் அப்படிங்கிற நிலையில வந்து மின்சார விளக்குகளே அந்த வீட்டில் இருக்காது. ஆனால் குழந்தை வந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வந்து மின்சார விளக்குகள்லாம் போட்டு அதை வந்து ஒரு சாதாரண வீடுகள் மாதிரி எல்லாமே ஆக்கியிருப்பாங்க. என்னென்னா எங்களுக்கு தான் கண்ணு தெரியாது, எங்கள் பிள்ளைக்கு கண்ணு தெரியும் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து அதை ஆக்கியிருப்பாங்க. இதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து எங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த பிள்ளை வந்து வளர்ந்து பெரிய ஆளாகி 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது எப்படி ஸ்ரீனிவாசனுக்கு பிரச்சனை கண்ணில் உருவாச்சோ அதே மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து ஸ்ரீனிவாசனுடைய மகள் லில்லி குட்டிக்கும் வந்து ஏற்படும். இதுதான் ரொம்ப ரொம்ப டச்சிங்கான ஒரு விஷயம். இப்படி ஏற்படுது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அந்த ஒரு நாள் பரீட்சை எழுதிட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த பொண்ணு வந்து தடுக்கி விழுந்துருவா. தடுக்கி விழுந்த பிறகு ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணும்போது டாக்டர் சொல்லிடுவார், உங்களுக்கு ஏற்பட்ட அதே பிரச்சனை தான் அந்த பிள்ளைக்கும் ஏற்பட்டிருக்கு. சில நாட்களில் வந்து கண் பார்வை முழுமையாக போயிடும், இதுக்கு எந்த விதமான சிகிச்சையும் கிடையாது அப்படிங்கிறத வந்து அந்த டாக்டர் சொல்லுவார். இந்த பிள்ளைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது, ரொம்ப வருத்தத்தில் வந்து இந்த மக இருப்பா. ஆனால் நீ வந்து கண்ணு தெரியலைன்னா நாளைக்கு நீ எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான புத்தகங்களை தேடி தேடி வாங்கி வந்து sreenivasan வந்து கொடுப்பாரு. அந்த காட்சிகள்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியான காட்சிகள். ஸ்ரீனிவாசனுக்கு கண் தெரியாமல் ஆரம்பித்த பிறகு ஸ்ரீனிவாசனுடைய அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அது வரைக்கும் ஸ்ரீனிவாசனுக்கு சோறு கையில் கொண்டு கொடுக்கறது, தண்ணி எடுத்து கொடுக்கறது, பல்வேறு விஷயங்களை செய்கிறது, இந்த மாதிரியான உதவிகள் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடிய அம்மா மாதிரியே அந்த அம்மா வந்து ஸ்ரீனிவாசனுக்கு எல்லா வேலைகளையும் செய்து கொடுப்பாங்க பிள்ளைக்கு. ஆனால் ஸ்ரீனிவாசனுக்கு கண்ணு தெரியாத போது வந்து இந்த வேலைகளை எல்லாம் செய்ய மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டியில சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு எண்ணெயில தாளிச்சு சோறை கிண்டி அந்த வாசனை தெரியும்படியாக என்ன பண்ணுவாங்கன்னா உரியில வைப்பாங்க. மேலே அந்த கயிறு கட்டி வச்சிருக்கோம்ல, அதுல வைப்பாங்க. அதை வந்து sreenivasan தான் போய் எடுக்கணும். எதையுமே வந்து எடுத்து கொடுக்க மாட்டாங்க ஸ்ரீனிவாசனுக்கு. அப்படி ஒரு பழக்கத்தை வந்து அந்த அம்மா செய்வாங்க. துவக்கத்துல ஸ்ரீனிவாசனுக்கு இது என்ன தோணும்னா, அம்மாவுக்கு வந்து நமக்கு கண்ணு தெரியாததுனால வந்து வெறுப்பு வந்துருச்சு அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி வந்து sreenivasan நினைப்பாப்புல. நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத வந்து அம்மா எனக்கு வந்து கற்று தந்திருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சது அப்படிங்கிற விஷயங்களை வந்து sreenivasan பேசுவார். அவர் என்ன சொல்லுவார்னா, 3 அடி வச்சாச்சுன்னா அந்த வீட்டினுடைய நடை, அந்த கட்டளை நடை இருக்குல்ல, அது 10 அடி உள்ள போயாச்சுன்னு சொன்னா உரியில சோறு வச்சிருக்கக்கூடிய சோறு பாத்திரம், இதுதான் என்னுடைய கணக்கு. எங்களுக்கெல்லாம் வாழ்க்கைங்கிறது ஒரு கணக்கு, எத்தனை அடி வச்சா எது வரும், எங்க என்ன பொருள் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒரு கணக்கு இப்படிங்கிறத வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக வந்து அது இருக்கும். இந்த பொண்ணையுமே அப்படி வந்து இவர் வந்து உருவாக்குவார். அந்த காட்சிகள் தான் ரொம்ப அருமையா இருக்கும். நாளைக்கே வந்து கண் தெரியாம போகக்கூடிய தன்னுடைய மகளை எப்படி உருவாக்கி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் வந்து பிரதான காட்சியாக இருக்கும். ரொம்ப அற்புதமான விஷயம் இதில் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாம். ஏன்னா என்னதான் மகளுக்கு கண்ணு தெரியாமல் போகும் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான கவலையான விஷயம் அப்படி இருந்தாலும், நாளைக்கு என்னுடைய மகள் வந்து இந்த உலகத்தில் வாழணும், இந்த உலகை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்கக்கூடியது. இந்த கடைசி காட்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அருமையான காட்சி. இந்த கடற்கரையில் இந்த மகளை கூட்டிட்டு போய் வந்து கடல் அலையை அடித்து வரக்கூடிய அந்த விளிம்பு நீர் இருக்குல்ல, அதில் வந்து இந்த பொண்ணு காலை நினச்சி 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 வந்துட்டே இருப்பா. அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பார்வை வந்து முழுமையாக வந்து போகும். அது எப்படி அழகாக காட்சிப்படுத்தியிருப்பான். முதல்ல தெரிஞ்சிட்டு இருக்கும், டக்குன்னு பார்வை போகும், திருப்பி தெரியும், அப்புறம் வந்து திடீர்னு வந்து பார்வை போகும். அதில் பேசக்கூடிய வசனங்களும் அதை காட்சிப்படுத்தின விதமும் வந்து ரொம்ப மனசை வந்து உலுக்கக்கூடிய ஒரு காட்சியாக வந்து அந்த படத்தினுடைய இறுதி காட்சி வந்து இருக்கும். அந்த திரையில வந்து அந்த வாய்ஸ் கேட்டுகிட்டே இருக்கும், அவங்க பேசக்கூடிய குரல் வந்து கேட்டுகிட்டே இருக்கும். அந்த திரை வந்து பிளாக்காகவே இருக்கும். இப்படிப்பட்ட ரொம்ப அருமையான ஒரு காட்சிப்படுத்துதல் அந்த திரைப்படம். இன்னைக்கு பார்த்தாலும் மனம் நெகிழ்ந்து போகக்கூடிய ஒரு திரைப்படமாக வந்து இந்த திரைப்படம் இருக்குது. நிச்சயமாக இந்த திரைப்படம் நீங்கள் மலையாள திரைப்படங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் ஒருவேளை இந்த திரைப்படம் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கலன்னா கூட இந்த திரைப்படத்தை பாருங்கள். இந்த வாழ்க்கையை பற்றிய படிப்பினையை அழகாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திரைப்படம். எல்லாருடைய நடிப்பும் வந்து பிரமாதமாக இருக்கும் இந்த திரைப்படத்தில். அது மட்டும் இல்லை, படங்கள் நம்ம ஏன் பார்க்குறோம்? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் அந்த படத்துலேருந்து ஏதாவது விஷயம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கும். நீங்கள் தமிழ் திரைப்படங்களே பார்க்கக்கூடிய நபராக இருந்தாலும் மொழி இந்த படத்துக்கு ஒரு பிரச்சனையாக இருக்காது. இந்த திரைப்படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ வேற எதுலையாவது இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். சில நேரம் 2010 வந்து திரைப்படமானதுனால ஒருவேளை யூடியூப் சேனலில் கூட இருக்கலாம். இந்த திரைப்படத்தை நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து தேடி பாருங்கள். ஒரு அற்புதமான திரைப்படம். வாழ்க்கையை வந்து இது எப்படி அணுகணும் அப்படிங்கிறத வந்து இது அருமையாக சொல்லித்தரக்கூடிய திரைப்படமாக இருக்கும். ஆத்மகதா அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்தினுடைய பேர். மலையாள திரைப்படம் பாருங்க. தொடர்ந்து ThiraiKural நிகழ்ச்சிகளை வந்து பாருங்க. இந்த திரைப்படம் பற்றிய கமெண்டை வந்து நீங்கள் வந்து தயவு செஞ்சு பதிவு செய்யுங்க. ஏன்னா வழக்கமாகவே நம்ம வந்து தமிழ் திரைப்படங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். முதல் முதலாக மலையாள திரைப்படத்தை பற்றி வந்து நம்ம டீகோடிங் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது சரியா இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் தயவு செஞ்சு எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்களை நாங்கள் பார்க்குறோம். சரியான கமெண்ட்களுக்கு நிச்சயமாக அதுக்கேற்றபடி நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சிகளை வந்து மாற்றிக்கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து திரைக்குறளோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.